அங்கு உருவ தான் எரிக்கப்படும் உள்ளே இருப்ப போதும் எரிப்பார்கள் வெளியில சென்றாலும் எரிப்பார்கள் முத்ரா திட்டம் அறுபத்தொன்பது சதவீத பெண்கள் தமிழ்நாட்டில் பயனடைந்திருக்கிறார்கள் இதையெல்லாம் இல்லை என்று திராவிட கட்சிகள் மேம்போக்காக சொல்லிக் கொண்டு போகிறார்கள் நம்மிடம் டேட்டா உள்ளது டேட்டா டேட்டா ஆனா குற்றம் சொல்றது என்னமா ரொம்ப புண்ணியவான்கள் மாதிரி தூய்மைவாதிகள் மாதிரி பேசுவாங்க பாருங்க தமிழ்நாடு எதுல பஸ்ட்ல இருக்கு பாருங்க நம்பர் ஒன் போதை பொருள் சப்ளைல முதல் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க அப்படிப்பட்ட ஆட்சி தான் இங்க திகழ்கிறது இத்தனை பேர் எம்பியா போய் என்ன பிரயோஜனம் யோசிங்க ரெண்டாயிரத்தி பதினாலு முப்பத்தொன்பது பேர் எம்பி என்ன போய் பண்ணாங்க இருபத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி நாலு அடுத்த அஞ்சாண்டு பேர் போறாங்க என்ன பண்ணாங்க வெறும் பதாகைகள் ஏந்திட்டு பார்லிமெண்ட் வெளியில இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்து டீ குடிச்சிட்டு தூங்கிட்டு வந்துட்டாங்க இதான் நடந்திருக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன நடந்துச்சு ஒன்னும் நடக்கல பெண்களை வஞ்சிக்கும் இந்த கட்சிகளை நிராகரியுங்கள் திராவிட கட்சியில் இருக்கிற அந்த வாரிசு அரசியல் காங்கிரஸ் என்ன கம்மியாவா இருக்கு அப்பா ராஜ்யசபா புள்ள லோக்சபா அப்பா லோக்சபா புள்ள எம்எல்ஏ அப்பா எலெக்ஷன் நிப்பாரு தோத்துருவாரு புள்ள எம்எல்ஏ ஆவாரு ஏத்தா மீண்டும் அப்பாவே எம்எல்ஏ இப்படி வெறும் அப்பா புள்ள அப்பா புள்ள தலைவர்கள் எம்எல்ஏ எம்பி இவங்க மட்டுமே ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருப்பாங்க எந்த சாமானிய மனிதர்களுக்கோ பெண்களுக்கோ அங்க இடமே கிடையாது கன்னியாகுமரியில் தான் காஷ்மீர் என்று சொல்வார்களே தவிர காஷ்மீரில் இருந்து கன்னியாகுமரி என்று சொல்வது இல்லை ஆகையால் குமரிமுனி தனது சொந்தமாக்கிக் கொள்ளும் மோடிஜி அவர்கள் தற்பொழுது உங்களை சந்திக்கவிருக்கிறார் இன்றைக்கு என்னை நான் இரண்டு காரணங்களுக்காக நமது பாரதிய ஜனதா கட்சியில் நினைத்து கொண்டேன் ஒன்று இங்கு அன்பும் பாசமும் திகழ்கிறது இது வேறு இடத்தில் பார்க்க முடியாது அங்கு உருவம்மைகள் தான் எரிக்கப்படும் உள்ளே இருப்ப போதும் எரிப்பார்கள் வெளியிலே சென்றாலும் எரிப்பார்கள் இதுதான் அங்கு உள்ள நிலைமை ஆனால் எங்கிருந்தாலும் தாய்மார்களை மதிக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் அதுதான் உங்கள் மகத்துவம் அதுபோன்று இன்றைக்கு பெண்களை மதிக்கக்கூடிய இடத்தில் பாரத பிரதமர் அவர்கள் இருக்கிறார்கள் இந்திய தேசத்தின் பெண்களை கரங்களை உயர்த்தி பிடிக்கும் இடத்தில் இன்று பாரதிய ஜனதா கட்சி இருந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான பல்வேறு உதாரணங்களை அனைவரும் கோடிட்டு காண்பித்தார்கள் அதன் பகுதியாகத்தான் ஓரிரண்டு திட்டங்களை மட்டும் உங்கள் நினைவுக்கு கூற விரும்புகிறேன் முத்ரா திட்டம் அறுபத்தொன்பது சதவீத பெண்கள் தமிழ்நாட்டில் பயனடைந்திருக்கிறார்கள் தொழில் முனைவோர் எண்பத்தோரு சதவீத பெண்களாக இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் பயனடைந்தவர்கள் இதையெல்லாம் இல்லை என்று திராவிட கட்சிகள் மேம்போக்காக கொண்டு போகிறார்கள் நம்மிடம் டேட்டா உள்ளது டேட்டா டேட்டா அது உள்ளது தரவு உள்ளது மக்களை இவர்கள் ஏமாற்ற முடியாது பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணி மக்களை ஏமாற்றுகிறார்கள் அதை நாம் மக்களிடம் பேச வேண்டும் அவ்வாறாக இன்றைக்கு இருக்கும் திராவிட கட்சி எல்லாரை விட அதிகமா பணம் இருக்கிறாங்க எலக்ட்ரல் பாண்ட்ல அதுவும் கொஞ்சம் வருஷமே ஆட்சியில் இருந்து இதுதான் தகவல் ஸ்டேட் பேங்க் கொடுத்திருக்க தகவல முதல்ல வெளிவந்தது இதுதான் எல்லாரை விட அதிகமா காசு வாங்கியிருக்காங்க வருஷம் மூணே வருஷம் தான் ஆட்சி இருந்திருக்கேன் மூணு வருஷம் முடியல பல ஆண்டு காலம் ஆட்சியில இருந்த கட்சிகள் எல்லாம் தாண்டிட்டாங்க அதான் மகத்துவம் ஆனா குற்றம் சொல்றது என்னமோ ரொம்ப புண்ணியவான்கள் மாதிரி தூய்மைவாதிகள் மாதிரி பேசுவாங்க இன்னைக்கு பாருங்க நம்முடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் த எக்ஸ்போஸ் பண்ணாங்க போதை பொருள் தலை விரித்து ஆடுகிறது தமிழகத்தில் சிறுமிகள் கொல்லப்படுகிறார்கள் இந்த போதை பழக்கத்தின் காரணமாக நிறைய இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இதைதான் அவர் கூறினார் தாய்மார்களே குழந்தைகளே ஜாக்கிரதையாக இருங்கள் என்று நம்முடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கூறினார்கள் பாரத பிரதமர் அவர்கள் தெல்ல தெளிவாக அந்த கருத்தை கூறினார்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிங்பின் தான் இந்தியா முழுக்க சப்ளை பண்றாரு பாருங்க தமிழ்நாடு இருக்கு பாருங்க நம்பர் போதைப் பொருள் சப்ளை இதுலதான் முதலிடத்தை பிடிச்சிருக்கிறாங்க அப்படிப்பட்ட ஆட்சி தான் இங்க திகழ்கிறது இத்தனை பேர் எம் போய் என்ன பிரோஜனம் யோசிங்க முப்பத்தொம்பது பேர் எம்பி என்ன போய் பண்ணாங்க எட்டு பேர் போறாங்க என்ன பண்ணாங்க வெறும் பதாகைகளை ஏந்திட்டு பார்லிமெண்ட் வெளியில இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்து டீ குடிச்சிட்டு தூங்கிட்டு வந்துட்டாங்க இதான் நடந்திருக்க தமிழ்நாட்டுக்கு என்ன நடந்துச்சு ஒன்னும் நடக்கல மக்களாகிய நீங்கள் சிந்திக்க வேண்டும் யார் பாராளுமன்றத்திற்கு சென்றால் தமிழகம் நன்மைகளை பெறும் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்பதை கொள்கிறேன் பாரத பிரதமரின் கரங்களை நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டுமானால் தாமரை மக்கள் ஆதரிக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த பெண் சமுதாயம் கேட்டுக்கொள்கிறது பெண்களை வஞ்சிக்கும் இந்த கட்சிகளை நிராகரியுங்கள் காங்கிரஸ் கட்சி என்ன கம்மியா அண்ணன் சரத்குமார் அவர்கள் சொன்னாங்க திராவிட கட்சியில் இருக்கிற அந்த வாரிசு அரசியல் காங்கிரஸ் என்ன இருக்கு அப்பா ராஜ்யசபா புள்ள லோக்சபா அப்பா லோக்சபா புள்ள எம்எல்ஏ அப்பா எலக்ஷன் நிற்பாரு தோத்துருவாரு மீண்டும் அப்பாவே எம்எல்ஏ இப்படி வெறும் அப்பா புள்ள அப்பா புள்ள தலைவர்கள் எம்எல்ஏ எம்பி இவங்க மட்டுமே ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருப்பாங்க எந்த சாமானிய மனிதர்களுக்கோ பெண்களுக்கும் அங்கே இடமே கிடையாது இதுதான் நிலைப்பாடு அந்த இடத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் மட்டுமே அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்கள் பெண்களாக இருந்து கொண்டு இருக்கிறார்கள் இன்றைக்கு பெண்கள் அதிகம் அலங்கரிக்கும் அரசியல் தளம் என்பது பாரதிய ஜனதா கட்சியில் மட்டுமே இருக்கிறது கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லி முடிக்க விரும்புகிறேன் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நாரி சக்தி அபியான் என்ற திட்டத்தை தொடங்கி வைக்கும் பொழுது அவர் கூறினார் இன்றைக்கு பெண்கள் ஆங்கிலத்தில் கூறியிருந்தார் women are not just to contribute or participate they should be involved in the policy making policy formulation and in leadership roles இவராக அவர் கூறியிருக்கிறார் அதன் தமிழாக்கம் பெண்கள் வெறும் அரசியல் தயனத்தில் பயணத்தில் பயணிக்கக்கூடியவர்களாக மட்டுமே பார்வையாளர்களாக மட்டுமே இருக்கக்கூடாது அவர்கள் சட்டம் இடத்தில் தலைவர்களாக திகழும் இடத்தில் பெண்கள் இருக்க வேண்டும் என்ற கோட்பாட்டை கூறிய ஒரே தலைவர் இந்த நாட்டின் தலைவர் பாரத பிரதமர் மோடி அவர்கள்தான் எனவே நாம் அவரின் கரங்களை உயர்த்தி பிடிக்க தமிழகத்தில் இருந்து அனைத்து தொகுதிகளும் வென்றெடுத்து பாராளுமன்றத்தை சென்றடைவோம் என்று கூறி சூழரைத்து நம் பயணத்தை தொடங்குவோம் என்று கூறி மீண்டும் மோடி மீண்டும் மோடி வேண்டும் மோடி வேண்டும் மோடி மீண்டும் மோடி நன்றி வணக்கம்